எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் பிப்ரவரி 18ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 26வது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, Gyanesh Kumar. So பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தலைமை தேர்தல் ஆணையராக ராஜீவ் குமார் இருந்தாங்க. அவங்க 25வது தலைமை தேர்தல் ஆணையர். இப்போ அவருடைய பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா என்னோட முடியுது. ஸோ அதை அடுத்து புதிய தலைமை தேர்தல் ஆணையராக, அதாவது 26வது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் தொடங்கப்பட்டது ஜனவரி 25 தான் நம்ம என்ன தினமாக கொண்டாடுறோம்? தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுறோம். இப்போ இந்த இந்திய தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பாங்க, 2 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. ஸோ அதுல ஏற்கனவே தேர்தல் ஆணையராக இருந்த ஞானேஷ்குமார் தான் இப்போ 26வது தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ மற்றும் பாத்தீங்கன்னா இங்க யார் வந்து இப்போ தேர்தல் ஆணையர்களாக 2 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதுல ஒரு தேர்தல் ஆணையர் வந்து சுக்பீர் சிங் சந்து. அடுத்து இரண்டாவது தலைமை தேர்தல் ஆணையராக விவேக் ஜோஷி அவர்களை இப்போ ரீசெண்டா நியமிச்சிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே தேர்தல் ஆணையராக இருந்தவர் தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அப்போ ஒரு இடம் வந்து காலியா இருக்கும். ஸோ அதுக்கும் விவேக் ஜோஷி என்பவரை வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ 26வது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் அவர்களை நியமிச்சிருக்காங்க. இங்க இந்த ஞானேஷ்குமார் என்பவர் வந்து 1988ஆம் ஆண்டு கேரள பிரிவை சேர்ந்த IAS அதிகாரி. இதுக்கு முன்னாடி தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர் யாருன்னா ராஜீவ்குமார். அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதை அடுத்து புதிய தலைவராக தேர்தல் ஆணையராக தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஞானேஷ்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா 2029ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் அந்த பொறுப்புல இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையராக புதுசா வந்து இப்போ யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா விவேக் ஜோஷி என்பவரை நியமிச்சிருக்காங்க. இவர் வந்து 1989ஆம் ஆண்டு ஹரியானா மாநில பிரிவை சேர்ந்த IAS officer. So ஏற்கனவே பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையராக இன்னொருத்தர் இருக்கார், யாரு? சுக்பீர் சிங் சாந்து. இவங்களை யார் நியமிக்கிறா? தலைமை தேர்தல் ஆணையரையும் தேர்தல் ஆணையரையும் யார் சூஸ் பண்றா அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான குழு தான் வந்து தேர்தல் ஆணையரை வந்து சூஸ் பண்றாங்க. ஸோ இப்போ ரீசெண்டா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில ஒரு குழு கூட்டம் நடைபெற்றது. ஸோ அதுல பாத்தீங்கன்னா 2 உறுப்பினர்கள், 3 உறுப்பினர்கள் மொத்தமா அதுல வந்து மத்திய அமைச்சர் இடம்பெற்றிருப்பாங்க. ஒரு மத்திய அமைச்சர், அவங்க தான் ஒரு தேர்தல் குழு அமைச்சு இவ்வளவு இவங்களை வந்து சூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பரிந்துரைப்பாங்க ஒரு 5 பேரை. அதுல இருந்துதான் இந்த குழு வந்து தேர்வு செய்வாங்க. அதுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான குழுவில் பாத்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் சேர்ந்து தான் இந்த டிசிஷனை வந்து எடுத்திருக்காங்க. ஞானேஷ்குமாரை வந்து தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கிறதுக்கு டிசிஷன் எடுத்திருக்காங்க, முடிவு எடுத்திருக்காங்க. அடுத்து recent news. So CRPF Central Reserve Police Force மத்திய ரிசர்வ் காவல் படையுடைய தலைமை இயக்குநராக ஞானேந்திர பிரதாப் சிங் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து இஸ்ரோ இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனுடைய 11வது தலைவராக வி நாராயணன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ரிசர்வ் வங்கியுடைய புதிய ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஐநா சர்வதேச நீதி கவுன்சிலுடைய தலைவராக மதன் லோகூர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவர், அதாவது நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய தலைவராக வே ராமசுப்ரமணியன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த செகண்ட் கொஸ்டின், 2024ஆம் ஆண்டின் பிபிசியின் சிறந்த இந்திய விளையாட்டு வீராங்கனை விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மானு பாக்கர். ஸோ துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மானு பாக்கருக்கு தான் இப்போ 2024ஆம் ஆண்டுக்கான பிபிசியுடைய சிறந்த இந்திய விளையாட்டு வீராங்கனை விருதானது வழங்கப்பட்டிருக்கு. மானு பாக்கர் தான் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சுல 33வது ஒலிம்பிக் போட்டி, அதாவது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நடந்துச்சு. அதுல வந்து துப்பாக்கி சுடுதல்ல 2 பதக்கம், 2 வெண்கல பதக்கங்களை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி சுதந்திரத்துக்கு அப்புறமா ஒரே ஒலிம்பிக் போட்டியில 2 பதக்கங்களை வென்ற முதல் வீராங்கனை அப்படிங்கிற சாதனை வந்து மானு பாக்கர் படைச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ இந்த வருஷம் தியான்சந்த் கேல் ரத்னா விருதும் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்திருப்போம். 2024ஆம் ஆண்டுக்கான தியான்சந்த் கேல் ரத்னா விருதும் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. 4 பேருக்கு அறிவிச்சிருக்காங்க. அதுல மானு பாக்கருக்கும் தியான்சந்த் கேல் ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கு. மீதமுள்ள 3 பேர் யார் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இப்போ 2024ஆம் ஆண்டுக்கான பிபிசியுடைய சிறந்த இந்திய விளையாட்டு வீராங்கனை விருது பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மானு பாக்கருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவங்க பாத்தீங்கன்னா இந்த பாரிஸ்ல வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உலக கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில இளம் வயதிலே 16 வயதிலே வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணி இந்த போட்டியில தங்கப்பதக்கம் வின் பண்ண இளம் இந்தியர் அப்படிங்கிற சாதனையை வந்து படைச்சிருக்காங்க. அடுத்து எப்போனா 2018. அடுத்து இவங்களுக்கு அர்ஜுனா விருதும் வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கக்கூடிய அர்ஜுனா விருதும் மானு பாக்கருக்கு வழங்கப்பட்டிருக்கு. 2021 பிபிசியுடைய வளர்ந்து வரும் வீராங்கனை விருதும் மானு பாக்கருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 2024ஆம் ஆண்டுக்கான பிபிசி விருதுகள்ல சிறந்த வளர்ந்து வரும் வீராங்கனை விருது வந்து பாரா வில்வித்தை வீராங்கனை ஷீதல் தேவிக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க வில்வித்தையில. நெக்ஸ்ட் வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது, பிபிசி உடைய வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து முன்னாள் இந்திய கிரிக்கெட் அணியுடைய கேப்டன் மித்தாலி ராஜுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பேரா துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை அவனி லெஹாராவுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த பேரா வீராங்கனை விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து செஸ் வீராங்கனை தானியா சச்தேவ் என்பவங்களுக்கு வந்து மாற்றத்துக்கான விருதானது பிபிசி சார்பில் வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், இப்போ சமீபத்தில் 67வது கிராமி விருதுகளானது வழங்கப்பட்டது. அதுல பாத்தீங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி டாண்டன் என்பவங்களுக்கு அவங்களுடைய திரிவேணி அப்படிங்கிற இசை ஆல்பத்துக்காக கிராமி விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி வந்து இந்த விருது, அதாவது கிராமி விருதை பெறுவது இது செகண்ட் டைம், இரண்டாவது முறையாக கிராமி விருதை இவங்க பெற்றிருக்காங்க. அடுத்து டாடா குழுமத்துடைய தலைவரான சந்திரசேகரன் அவர்களுக்கு பிரிட்டன் நாட்டுடைய உயரிய விருதானது சமீபத்துல வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த தேர்ட் கொஸ்டின், 23வது தேசிய பேரா தடகள போட்டியை எந்த மாநிலம் நடத்துகிறது? Answer option A Tamil Nadu. So பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து 23வது தேசிய பேரா தடகள போட்டியானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ ரீசெண்டாக தான் தேசிய விளையாட்டு போட்டிகள் வந்து நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்துருப்போம் உத்தரகாண்டில். அதுல கூட பதக்கப்பட்டியலில் நம்ம தமிழ்நாடு 6வது இடத்தை பிடிச்சிருக்கு, முதல் இடத்தை வந்து சர்வீசஸ் அணி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதை எடுத்து இப்போ பேரா தடகள போட்டி, தேசிய பேரா தடகள போட்டி வந்து தொடங்கப்பட்டிருக்கு சென்னையில முதன் முறையா. இந்த வருஷம் நடத்தப்படுவது 23வது பதிப்பு. ஸோ இந்த போட்டியில 1476 போட்டியாளர்கள் பங்கேற்கிறாங்க. 30 அணிகளை சேர்ந்தவங்க அவங்க, அதாவது 30 அணிகளை சேர்ந்த 1476 பேர் வந்து இதுல பங்கேற்கிறாங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா 155 பிரிவுகள்ல போட்டிகள் இதுல நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்திய பாராலிம்பிக் கமிட்டியுடைய தலைவராக யார் இருக்காங்கன்னா முன்னாள் ஈட்டி எறிதல் வீரரான தேவேந்திர ஜஜாரியா வந்து இருக்காரு, பேரா ஈட்டி எறிதல் வீரர். நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், 2034ஆம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டியானது பாத்தீங்கன்னா சவுதி அரேபியால நடைபெற இருக்கு. அடுத்து 2025ஆம் ஆண்டு உலக குத்துச்சண்டையுடைய இறுதிப் போட்டி வந்து இந்தியாவில நடத்த போறாங்க. ஆசிய அளவிலான தேசிய எரிபந்து போட்டி ரீசெண்டா ஓசூர்ல நடைபெற்றது. நான்காவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலத்தைச் சேர்ந்த யோகா பயிற்சியாளர் விகாஸ் சுவாமி கின்னஸ் சாதனை படைத்துள்ளார்? Answer option C Uttar Pradesh. So இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த விகாஸ் சுவாமி இவர் வந்து யோகா பயிற்சியாளர், இவர் வந்து கின்னஸ் சாதனை படைச்சிருக்காரு. ஸோ என்ன மாதிரியான கின்னஸ் சாதனை படைச்சிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பற்கள் மூலமா 125 கிலோ எடையை தூக்கி ஒரு 35.57 வினாடிகளுக்கு வச்சிருக்காரு. ஸோ இதன் மூலமா கின்னஸ் சாதனையை இவர் படைச்சிருக்காரு. ஸோ இந்த போட்டி பார்த்தீங்கன்னா இத்தாலி நாட்டின் மிலான் நகர்ல நடைபெற்றிருக்கு. இந்த போட்டியில தான், மிலான் நகர்ல நடைபெற்ற போட்டியில அவருடைய பற்கள் மூலமா 125 கிலோ எடையை வந்து 35.57 வினாடிகளுக்கு வச்சிருந்து கின்னஸ் உலக சாதனை படைச்சிருக்காரு உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் நகரை சேர்ந்த யோகா பயிற்சியாளர் விகாஸ் சுவாமி. அடுத்த ஐந்தாவது கேள்வி, தூய்மை இந்தியா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2014ஆம் ஆண்டு. 2014 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, காந்தி ஜெயந்தி எப்போ? அக்டோபர் 2. ஸோ 2014ஆம் ஆண்டு அக்டோபர் 2 தான் தூய்மை இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது. அதாவது ஸ்வச் பாரத் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸ்வச் பாரத் மிஷன் சொல்லிட்டு இந்த மாதிரி நேம்லேயே உங்களுக்கு கேட்கலாம், இல்ல உங்களுக்கு தூய்மை இந்தியா அப்படின்னும் கேட்கலாம்.
ஸோ ரெண்டுமே ஒன்று தான். இப்போ எதுக்காக இதை பற்றி பார்க்குறோம்னா, இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசு திட்டங்களால் தமிழ்நாடு எந்த அளவுக்கு பயனடைஞ்சிருக்கு, தமிழகத்துக்கு எந்த அளவுக்கு மத்திய அரசு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. ஸோ அதனால இதை பார்க்க போகிறோம். ஸோ பாருங்க, 2014க்கு அப்புறம், அதாவது 2014 தான் பிஜேபி வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. ஸோ 2014 பிஜேபி ஆட்சிக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 41,000 கிலோமீட்டர் தொலைவுக்கு தேசிய நெடுஞ்சாலைகளானது அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சென்னை விமான நிலையத்துல 1260 கோடியில பாத்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பன்னாட்டு முனையமானது அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பிரதமரின் ஆவாஸ் யோஜனா, அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, இது வந்து கிராமின் ஒன்று இருக்கு, பிளஸ் அர்பன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அர்பன் திட்டம், நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம் அப்படிங்கிறது 2015 ஜூன் மாதம் தொடங்கப்பட்டது. இந்த கிராமின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டம் அப்படிங்கிறது 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இப்போ இந்த பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் ஆவாஸ் யோஜனா திட்டத்துல தமிழ்நாட்டுல 12 லட்சத்துக்கும் அதிகமான வீடுகள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தூய்மை இந்தியா திட்டம், இப்ப பார்த்தோம் இல்லையா, 2014ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி தான் இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கழிப்பறை வசதிகளை ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த தூய்மை இந்தியா ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா 59 லட்சம் வீடுகள்ல, தமிழ்நாட்டில் ஒரு 59 லட்சம் வீடுகள்ல கழிப்பறை வசதிகள் ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கு இந்த திட்டத்தின் கீழ் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஜல் ஜீவன் திட்டம். ஸோ இந்த ஜல் ஜீவன் மிஷன் அப்படிங்கிறது 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல வந்து குழாய் மூலமாக டேப் வாட்டர் கனெக்ஷன், அதாவது குழாய் மூலமாக குடிநீர் இணைப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜல் ஜீவன் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 89 லட்சம் வீடுகள்ல குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம், அதாவது ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, ஜன் ஆரோக்கிய யோஜனா, இது வந்து 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணதான் இந்த பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 79 லட்சம் பேருக்கு 5 லட்சத்துக்கான காப்பீடானது வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்கீம் எதுக்காகனா ஏழை குடும்பங்களை சேர்ந்தவங்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்கணுங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க. 5 லட்சம் வரையிலான மருத்துவ காப்பீடு வழங்கப்படுது இந்த திட்டத்துல. ஸோ அதன்படி நம்ம தமிழ்நாட்டில் 79 லட்சம் பேருக்கு 5 லட்சத்துக்கான காப்பீடு அளிக்கப்பட்டிருக்கு இந்த திட்டத்தின் கீழ் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் மருந்தகங்கள், தமிழ்நாட்டில் 1350 மக்கள் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதன் மூலமா பாத்தீங்கன்னா உயிர் காக்கும் மருந்துகள் 90% தள்ளுபடி விலையில வழங்கப்படுதுன்னு சொல்றாங்க. ஸோ மக்கள் மருந்தகம் திட்டம் அப்படிங்கிறது 2008ஆம் ஆண்டு லான்ச் பண்ணாங்க. ஸோ ஏழை ஏழை மக்கள் இருக்காங்களே, அவங்க வந்து குறைவான விலையில, மலிவான விலையில மருந்து பொருட்களை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் மக்கள் மருந்தகம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மக்கள் மருந்தகத்தோட பேர் என்னன்னா, ஃபுல் நேம் என்னன்னா பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி பரியோஜனா அப்படிங்கிறதா அதோட ஃபுல் நேம். ஸோ நெக்ஸ்ட் ஜன்தன் வங்கி கணக்குகள். ஸோ பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா இப்படி உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு ஷார்ட் ஃபார்ம் இல்லைன்னா ஃபுல் ஃபார்ம் அந்த மாதிரிலாம் கொஸ்டின்ல கேட்குறாங்க, அதனால அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஜன்தன் திட்டம் அப்படிங்கிறது என்னன்னா இலவசமாக, அதாவது ஜீரோ பேலன்ஸ்ல வங்கி கணக்குகளை தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜன்தன் வங்கி கணக்குகள் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் 1.60 கோடி ஜன்தன் வங்கி கணக்குகள் ஓபன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி. நெக்ஸ்ட் முத்ரா திட்டம். ஸோ முத்ரா அப்படிங்கிறது கடன் உதவி திட்டம். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு முத்ரா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கடன் உதவியானது அளிக்கப்படுகிறது. இப்போ இந்த முத்ரா கடன் திட்டமானது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் 8ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 5.7 கோடி முத்ரா வங்கி கணக்குகளுக்கு வந்து எந்த ஒரு பிணையுமே இல்லாம கடனானது வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த முத்ரா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 4 பிரிவுகள்ல கடன் உதவியானது வழங்கப்படுது. இந்த முத்ரா திட்டத்தின் கீழ் கடன் உச்ச வரம்பை இப்போ ரீசெண்டாக தான் 20 லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாட்டில் சேலம் விமான நிலையம் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மதுரையில இப்போ தோப்பூர்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகளானது நடைபெற்று வருது. அடுத்த ஆறாவது கேள்வி, வழிபாட்டு தலங்கள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1991ஆம் ஆண்டு. ஸோ வழிபாட்டு தலங்கள் சட்டம் அப்படிங்கிறது 1991ல இயற்றப்பட்டது. இப்போ எதுக்காக பத்தி பார்க்குறோம் இந்த வழிபாட்டு தலங்கள் சட்டம் பத்தி அப்படின்னா, இப்போ இந்த சட்டம் தொடர்பான ஒரு விசாரணை வந்து உச்சநீதிமன்றம் நடத்த போறாங்க. ஸோ அதனால தான் அந்த சட்டம் பத்தி பார்க்க போறோம். ஸோ அதாவது 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம இந்தியாவில் இருக்கும் இல்லையா வழிபாட்டு தலங்கள். ஸோ அனைத்து வழிபாட்டு தலங்களுடைய தன்மையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதை அப்படியே பராமரிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக 1991ல வழிபாட்டு தலங்கள் சட்டம் இயற்றுறாங்க. ஸோ இந்த வழிபாடு தலங்கள் சட்டத்துல என்னெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, ஏற்கனவே ஒரு மதத்தை சேர்ந்த ஒரு வழிபாடு தலமா இருக்கு அப்படின்னா அதை வேற ஒரு மதத்துக்கு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழிபாடு தலங்களை வேறு மதத்துடைய வழிபாடு தலங்களாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டத்துல தடை விதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த வழிபாடு தலங்களை வேற மதத்துடைய வழிபாடு தலமா மாற்ற கோரி எந்த ஒரு நீதிமன்றத்திலையும் புதுசா வழக்கு தொடரக்கூடாது அப்படின்னும் அந்த வழிபாடு தலங்கள் சட்டம் 1991ல இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த நிலையில இப்போ உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஞானவாபி மசூதி, அடுத்து ஷாஹி ஈத்கா மசூதி, ஷாஹி ஜாமா மசூதி, இந்த மாதிரி ஒரு 10 மசூதிகள் பாத்தீங்கன்னா கோவில்களை இடித்து கட்டப்பட்டிருக்கு. அந்த டைம்ல இஸ்லாமிய மன்னர்கள் தான் அதை வந்து கோவிலை இடிச்சுட்டு இந்த மசூதிகளை கட்டியிருக்காங்க. ஸோ அதோட உண்மைத்தன்மை பத்தி ஆராயணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுக்கள் தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதை உச்சநீதிமன்றம் பாத்தீங்கன்னா இப்போ விசாரிக்க போறாங்க. அதனாலதான் இந்த வழிபாடு தலங்கள் சட்டம் 1991 பத்தி இப்போ நம்ம பாக்குறோம்.
அடுத்த ஏழாவது கேள்வி, தமிழகத்தில் முதல் முறையாக விர்ச்சுவல் ரியாலிட்டி ஆய்வகம் அமைப்பு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கோவை. கோவை மாநகராட்சி பள்ளியில தான் இப்போ தமிழ்நாட்டிலே முதன் முறையாக விர்ச்சுவல் ரியாலிட்டி ஆய்வக அமைப்பானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எந்த பள்ளியில தொடங்கியிருக்காங்க இந்த ஆய்வக அமைப்பு அப்படின்னா கோவையில் இருக்கக்கூடிய SRP அம்மணி அம்மாள் பள்ளியில பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே முதன்முறையாக விர்ச்சுவல் ரியாலிட்டி ஆய்வக அமைப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா அந்த ஸ்கூல்ல உள்ள மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்தை வந்து அருகில பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. கடினமான பாடங்களை எளிதாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ், இந்தியாவிலே முதன் முறையாக பார்த்தீங்கன்னா புற்றுநோய் மரபணு தரவுதளத்தை சென்னை IIT வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம நாட்டிலே முதல் செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகமானது மகாராஷ்டிரால அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அடுத்து இஸ்ரோவோட இணைந்து நவீன செமிகண்டக்டர் சிப்பை வந்து சென்னை IIT உருவாக்கியிருக்கு. அடுத்து செயற்கை நுண்ணறிவு பயிற்சி வழங்குறதுக்காக மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் தெலுங்கானா மாநிலத்துடைய சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தம். அடுத்த எட்டாவது கேள்வி, ஒரு வங்கி கணக்குக்கு டேஷ் லட்சம் வரை காப்பீடு அளிக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி 5 லட்சம் ரூபாய் வரைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்றாங்க இல்லையா, வங்கி கணக்குல டெபாசிட் தொகை வச்சிருக்காங்க இல்லையா, 5 லட்சம் ரூபாய் வரையிலான தொகைக்கு பார்த்தீங்கன்னா வங்கி கணக்குக்கு வந்து காப்பீடு அளிக்கப்படுது. அதாவது என்னன்னா திடீர்னு பேங்க் வந்து திவால் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல அந்த அமௌண்ட் வந்து பயனாளி வந்து டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அப்போ திவால் ஆகும்போது அந்த பணமும் போயிடும். ஸோ நம்ம நிறைய படம் பார்த்துருப்போம், பேங்க் திவால் ஆயிடுச்சு, நம்ம போட்ட காசெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ அதில் ஒரு ஷூரிட்டி, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக வங்கி கணக்குல 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் டெபாசிட் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு காப்பீடு அளிக்கப்படுது. 5 லட்சம் திருப்பி அளிச்சிருவாங்க. பேங்க் வந்து திவால் ஆயிடுச்சு அப்படின்னா 5 லட்சத்தை அவங்களுக்கு சேஃபா கொடுத்துருவாங்க. 5 லட்சத்துக்கு மேல அவங்க டெபாசிட் வச்சிருந்தாலும் 5 லட்சம் ரூபாய் மட்டும்தான் அவங்களுக்கு திருப்பி அளிக்கப்படும் பேங்க் வந்து திவால் ஆகிற டைம்ல. ஸோ இந்த மாதிரி வங்கி கணக்குல வந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு வச்சிருக்கவங்க, அதாவது அமௌண்ட் வச்சிருக்கவங்களுக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காப்பீடு அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரிசர்வ் வங்கியில ஒரு தனி பிரிவே செயல்படுது. ஸோ இருப்பு தொகை காப்பீடு மற்றும் கடன் உறுதியளிப்பு அப்படிங்கிற அமைப்பு வந்து தனியாக செயல்பட்டு வருது. ஸோ இது என்ன பண்ணோம் அப்படின்னா வங்கிகள்லேருந்து காப்பீட்டு பிரீமியமை வசூலிச்சு வச்சுக்குவாங்க. ஸோ இந்த வங்கி திவால் ஆகும்போது அந்த 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் அமௌண்ட் டெபாசிட் பண்ணியிருப்பாங்களே அவங்களுக்கு திருப்ப அந்த பணத்தை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ வங்கி திவால் ஆகும் பட்சத்தில் இந்த காப்பீடு தொகை மூலமா வாடிக்கையாளருடைய டெபாசிட் பணம் திரும்ப பெற முடியும். ஸோ அதுக்கு மேலே வச்சிருந்தாலும் 6 லட்சம் வச்சிருந்தாலும் 5 லட்சம் தான் அவங்களுக்கு திருப்பி அளிக்க முடியும். ஏன்னா அந்த காப்பீடு தொகை வந்து அவ்வளவுதான். இப்போ இந்த 5 லட்சம் காப்பீடு தொகையை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு பரிசீலிச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த காப்பீடு வரம்பு 1 லட்சமா தான் இருந்துச்சு. 2020ஆம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் டெபாசிட்டுக்கான காப்பீடுங்கிறது 1 லட்சம் வரைக்கும் தான் இருந்தது. 2020ல தான் இந்த டெபாசிட்டுக்கான காப்பீடை வந்து 5 லட்சமா உயர்த்தினாங்க. இப்போ இந்த 5 லட்சத்தையும் உயர்த்துறதுக்கு மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்த ஒன்பதாவது கேள்வி, மருங்கூரில் எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணி மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் முதல் கட்டம். ஸோ மருங்கூர்ல பாத்தீங்கன்னா இப்போ முதல் கட்ட அகழாய்வு பணியானது நடைபெறுது. இப்போ இந்த மருங்கூர்ல பாத்தீங்கன்னா சங்கு கண்டெடுத்திருக்காங்க. அதாவது பாதி யூஸ் பண்ணிட்டு மீதி போட்டிருப்பாங்களே, முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா சங்கை பயன்படுத்தி அதை சங்கை வந்து வெட்டி வளையல்கள்லாம் பண்ணியிருக்காங்க முன்னாடி. ஸோ அது வந்து சங்ககால இலக்கியங்கள்ல அதை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அந்த வளையல்கள் தயாரிக்கிறதுக்காக பயன்படுத்திட்டு மீதை போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த சங்கு கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சங்கு வளையல்கள் செய்ய பயன்படுத்தப்பட்டது போக மீதமுள்ள பகுதியானது இப்போ கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டத்துல இருக்கக்கூடிய மருங்கூர்ல வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. மருங்கூர்ல முதல் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. இங்க பாத்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர் நீளம் கொண்ட சங்கினாலான பொருளானது இப்போ கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிதியாண்டுல பாத்தீங்கன்னா ஒரு 8 இடங்கள்ல அகழாய்வு பணிகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்ல அறிவிச்சிருப்பாங்க. தமிழ்நாடு பட்ஜெட்ல முன்னாடி. அந்த பட்ஜெட் படி கொந்தகை, சிவகங்கை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கொந்தகை கீழடியில அகழாய்வு பணி நடைபெறுது. கொந்தகையில 4ஆம் கட்ட அகழாய்வு பணி, கீழடியில 10ஆம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. அடுத்து விருதுநகர்ல வெம்பக்கோட்டையில 3ஆம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. புதுக்கோட்டை மாவட்டத்தின் பொற்பனை கோட்டையில 2ஆம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய கீழ்நமண்டியில 2ஆம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. மீதமுள்ள 4 இடங்கள்லயுமே பாத்தீங்கன்னா முதல் கட்ட அகழாய்வு பணி திருமலாபுரம், கொங்கல் நகரம், மருங்கூர், சென்னானூர் இந்த 4 இடங்கள்லயுமே ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இப்பதான் வந்து அகழாய்வு பணி நடைபெறுது. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ கடந்த நிதியாண்டுல பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு வந்து 4340.47 கோடி வருவாய் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயக சீர்திருத்தங்கள் சங்க அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அதிகமா வந்து வருவாய் வந்து பிஜேபிக்கு தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேசிய கட்சிகள் அதிக வருவாய் பெற்ற கட்சியாக பிஜேபி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல வந்து காங்கிரஸ் இருக்கு. அடுத்து கத்தார் அரசர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானி பாத்தீங்கன்னா இப்போ இந்தியாவுக்கு அரசு முறை பயணமாக வந்திருக்காரு. அடுத்து முதல்வர் மருந்தகம் திட்டம் நம்ம தமிழ்நாட்டுல செயல்படுத்த போறாங்க இல்லையா, அது வந்து பிப்ரவரி 24ஆம் தேதி தொடங்கப்பட இருப்பதாக தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சரான KR பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம்லாம் செயல்படுத்தப்படுது. அதாவது உயர்கல்வியில சேர்க்கையை அதிகரிக்கும் வகையில அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குறாங்க. 6 to 12 வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு அடுத்து காலேஜ்ல உயர்கல்வியில போய் ஜாயின் பண்றாங்க மாணவிகள் அப்படின்னா அவங்களுக்காக புதுமை பெண் திட்டம் 2022 செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படுது. தமிழ் புதல்வன் திட்டம் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த திட்டத்துல 6 to 12 வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் மீடியம், தமிழ் வழியில படிச்சுட்டு உயர்கல்வியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படுது. இப்போ இந்த ரெண்டு திட்டங்கள் மூலமா 8 லட்சம் பேருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நான் முதல்வர் திட்டம், இது 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த ஸ்கீம். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா 28 லட்சம் மாணவ மாணவிகள் வந்து திறன் பயிற்சி பெற்று வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ 20ஆம் தேதி, பிப்ரவரி 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது. current affairs live கிளாஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த இயர் ஜூன் வரைக்கும் மந்த்லி current affairs வந்து லைவ் கிளாஸ் டாபிக் வைஸ் தான் கண்டக்ட் பண்ணுவோம். அதை பற்றி டீட்டெயில் வீடியோ வந்து இன்றைக்கி தான் யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் டெஸ்ட் இருக்கும், மந்த்லி PDF கொடுப்போம், கிளாஸ் இருக்கும், இதெல்லாமே ஆட் ஆகி வரும். ஸோ உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 26வது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Gyanesh Kumar. இரண்டாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டின் பிபிசியின் சிறந்த இந்திய விளையாட்டு வீராங்கனை விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மானு பாக்கர். மூன்றாவது கேள்வி, 23வது தேசிய பேரா தடகள போட்டியை எந்த மாநிலம் நடத்துகிறது? Answer option A Tamil Nadu. நான்காவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலத்தை சேர்ந்த யோகா பயிற்சியாளர் விகாஸ் சுவாமி கின்னஸ் சாதனை படைத்துள்ளார்? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். ஐந்தாவது கேள்வி, தூய்மை இந்தியா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2014ஆம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, வழிபாடு தலங்கள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 1991ஆம் ஆண்டு. ஆன்சர் 1991ஆம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, தமிழகத்தில் முதன்முறையாக விர்ச்சுவல் ரியாலிட்டி ஆய்வகம் அமைப்பு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சென்னை. எட்டாவது கேள்வி, ஒரு வங்கி கணக்குக்கு டேஷ் லட்சம் வரை காப்பீடு அளிக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி 5 லட்சம் ரூபாய் வரை. பத்தாவது கேள்வி, மருங்கூரில் எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணி மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் முதல் கட்ட அகழாய்வு பணி. இதுடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.